நம்ம வீட்ல வளர்க்கும் செல்லப்பிராணியான நாய்க்குட்டிகள் எந்த வகையானதாக இருந்தாலும் தடுப்பூசி போட அருகில் உள்ள கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். பிறந்து நான்கு வாரமான நாய்க்குட்டிகளுக்கு முதல் தவணை தடுப்பூசியையும் டிஸ்டம்பர் மற்றும் பார்வோவைரஸ் நோய்க்கு எதிரான எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும் தடுப்பூசியையும் செலுத்த வேண்டும். அதற்கு அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளாக அடுத்த தடுப்பூசியான நோபிவாக் டிஹெச்பிபிஐயையும் எலிக்காய்ச்சலுக்கான தடுப்பூசியையும் செலுத்தலாம். இதற்கடுத்த இருபத்தைந்து நாட்களுக்குள் அரசு கால்நடை மருத்துவமனையில் rabies தடுப்பூசி செலுத்த வேண்டும். இந்த rabies தடுப்பூசி வருடத்துக்கு ஒருமுறை கட்டாயமாக செலுத்த வேண்டும். மூன்று வருடங்களுக்கு ஒருமுறை மருத்துவர் ஆலோசனையுடன் நோபிவாக் டிஹெச்பிபிஐ தடுப்பூசியை செலுத்திக் கொள்வது நல்லது. மனிதர்களுக்கு தடுப்பூசிகள் எவ்வளவு முக்கியமோ அதுபோல நாய்களுக்கும் தடுப்பூசிகள் மிக மிக அவசியம். இதனால் நாய்க்கும் நாய் மூலம் நமக்கும் நோய் பரவுவதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம்.
ObeyTheRules உங்களுக்காகவும் மற்றவங்களுக்காகவும்.